பார்த்துட்டு இருக்கோம். இந்த லெசன்ல இன்னைக்கு பார்க்க போற topic rate of chemical reaction. Rate of chemical reaction அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போற topic. So before that, so இது ரிலேட்டடாவே இன்னைக்கு ஒரு நம்ம ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கறத நம்ம கெமிஸ்ட்ரியில சொல்லுவோம் இல்லைங்களா? எந்த ஒரு செயலுக்கும் எதிர் செயல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அது போலதான் நம்முடைய லைஃபும் பிராக்டிக்கல் ரியல் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி நம்மளுடைய தாட்ஸ் இருக்கோ அதே போலதான் நம்மளுடைய என்னது நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து குட் தாட்ஸ் எப்பயும் இருக்கணும், நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சோ நம்மளை பத்தி மட்டும் நம்ம என்ன பண்ணணும், ஜென்ரலா திங்க் பண்ணணும். கம்பேரிசன் அப்படின்னு சொல்றதே நமக்கு வந்து லைஃப்ல ரொம்ப ஒரு விஷயம். ஏன்னா நம்ம விட மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளுடைய லைஃப என்ஜாய் பண்ணவே முடியாது. அதுதான் because நமக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய லைஃப நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சோ இப்போ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னா அந்த ரேட் அப்படின்னு சொன்னா அதுல வரக்கூடிய வினையினுடைய வேகத்தை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம், அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வேலையையோ படிப்பையோ நம்ம அதிகரிப்பதற்கு அதுக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், யோசிச்சுட்டே இருக்கணும். கம்பேர் பண்ணி பண்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல குரோத் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அது போல நல்ல எண்ணத்தோட நான் கண்டிப்பா நல்லா படிப்பேன், நல்லா முன்னேறுவேன் அப்படின்னு நம்ம வந்து நல்ல எண்ணத்தோடயே இருந்துட்டு இருந்தோம்னு சொன்னா நிச்சயமாக நமக்கு வந்துட்டு ஏதோ ஒரு பவர் அது வந்து சயின்டிபிக்கா கண்டிப்பா உருவாகும். It is not imagination. ரியலாவே நமக்கு என்னது என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல நம்மளால கண்டிப்பாக பார்க்க முடியும். சோ என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். கண்டிப்பா நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரடா கிராஸ் பண்ணுவேன், நான் ஃபோர் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணுவேன், yes I can do it அப்படிங்கிறது நம்ம டெய்லி சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சொல்லும் பொழுது நமக்கு தானாக முயற்சி, அதற்குண்டான முயற்சியும் நமக்கு உண்டாயிடும். அதுதான் நமக்கு அந்த ஒரு நம்ம பிசிக்கலா நம்ம உடம்புல நமக்கு மா அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த வேதியியல் நம்ம உடலுக்குள்ளரையுமே நிறைய வேதியியல் மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அந்த வேதியியல் மாற்றங்கள் மூலமாக நம்ம நினைக்கக்கூடியதை நம்மளால சாதிக்க முடியும். அதுதான் நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருக்காங்க, நீ என்னவாக நினைக்கிறையோ கண்டிப்பா அதை உன்னால என்ன பண்ண முடியும், உருவாக முடியும். அதற்கு நம்முடைய முயற்சி அப்படிங்கறதானே தவிர வேற எந்த விஷயங்களுமே தடையாக இருக்காது. சரியா? சோ Rate of reaction அப்படின்னு சொன்னா ஒரு வேதி வினையினுடைய வேகம் என்ன அப்படின்னு பாக்குறோம். சோ வேகம் அப்படிங்கிறது என்னது? ஒவ்வொரு வினையும் நம்ம நடக்க நடக்கும் பொழுது பல வேகத்துல நடக்கும் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், இப்ப நம்ம பார்த்தோம்னு சொன்னா என்னது, பட்டாசு இல்லையா? தீபாவளி ஃபங்க்ஷன் வருது, பட்டாசு வெடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட். வச்ச அடுத்து ஒரு சில வெடியெல்லாம் பார்த்தா வச்ச அடுத்த தீப்பொறி பட்ட உடனேயே வெடிச்சிரும் இல்லையா? அப்ப ஒரே ஒரு நிமிஷத்துல டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு வினை. ஒரு செடி வளர்தல், மரமாக வளர்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு எவ்வளவு நாளாகும்? ஒவ்வொரு செடியினுடைய தன்மையை பொறுத்து. தக்காளி செடி அல்லது கத்தரி செடி, ரோஜா செடி, நெல், நெல் பயிர், கோதுமை, தென்னை மரம், மாமரம். சோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் என்ன ஆகும்? வேரியேஷன். ஒரு குழந்தை வளர்தல், நம்ம இப்ப வளரணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நாள் ஆகும்? கண்டிப்பாக வளர்ந்தவுடனே எல்லாருக்குமே ஆசை, அப்பாடா நம்ம பசங்க எப்படா வளருவாங்க, சீக்கிரமா காலேஜ் போவாங்க, வேலைக்கு போவாங்க, இப்படி எல்லாம் நம்ம தாட் இருக்கும் இல்லையா? அது போல நமக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டியூரேஷன், நமக்கு வந்து டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது இருக்கு. சோ டைம் டியூரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது கால இடைவெளி. அந்த செயலினுடைய வேலை தன்மையை பொறுத்து அதனுடைய என்னது ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? சோ இப்போ டைஜஷன், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு செரிப்பதற்கு, உணவு செரித்தல் அப்படிங்கிற ஒரு வேலைக்கு மினிமம் மூணு அல்லது நாலு மணி நேரமாவது ஆகும். குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம், அஞ்சு பட்சம் minimum four or five hours take to digest our food. ஒருவேளை நம்ம சாப்பிடுற உணவிற்கு அப்போ அந்த டைம் டியூரேஷன்ல தான் உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன் அதை என்ன பண்ணும், செரிக்க செய்து நமக்கு என்னது சக்தியாக மாற்றி அனுப்புவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதே போல நம்ம பெட்ரோல் எரிதல் ரொம்ப வேகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எஸ், நமக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? பெட்ரோல் உருவாவதற்கு, பெட்ரோல் ஃபார்ம் பண்ணணும்னா எவ்வளவு ஆகும்? முன்னூறு நானூறு மில்லியன் ஆண்டுகள் ஆகும். ஏன்னா அது எப்படி உருவாகுது? நமக்கு நிலக்கரி, பெட்ரோல், டீசல், கெரோசின் இதெல்லாம் உருவாவது நம்ம விலங்குகளும் தாவரங்களினுடைய படிமங்கள் பல மில்லியன் ஆண்டுகள் பூமிக்கு அடியில இருந்து பாறைகளுக்கு நடுவுல வெப்பத்தினால் சிதைவுற்றுதான் நமக்கு என்னவா கிடைக்குது, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூயலா மாறுது. அப்ப இதனுடைய காலம் என்பது பாருங்க, ஒரு செயல் நடைபெறுவதற்கு இது ரெண்டுக்கும் பாருங்க ஜஸ்ட் ஆப்போசிட். அப்படியே பட்டாசுங்கிறது அடுத்த செகண்ட் வெடிச்சிரும். ஃபியூயல் ஃபார்மேஷனுக்கு பல மில்லியன் ஆண்டுகள் அப்படிங்கிறது நமக்கு உருவாகும். அப்ப ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஒரு ஒரு டைம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அந்த ப்ராடக்ட் நமக்கு உருவாகணும் அப்படின்னு சொன்னா பல விஷயங்கள் அதுல என்ன பண்ணுது, பங்கேற்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் அந்த வேலை என்பது எந்த அளவுல நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளால டிசைட் பண்ண முடியும். So the rate of reaction is decided some concept. ஒவ்வொன்றினுடைய அடிப்படையில தான் ஒவ்வொரு ஃபேக்டர்ஸ் அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். சோ அதை பொறுத்து தான் நம்ம அந்த வினையினுடைய வேகத்தை நம்ம என்ன பண்ணணும், டிசைட் பண்ணணும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, நிறைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. ஒவ்வொரு பொருளும் உருவாவதற்கு நமக்கு எல்லாருக்குமே என்ன வேணும்? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நமக்கு என்ன வேணும்? ப்ராடக்ட் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா கிடைக்கணும், குயிக்கா கிடைக்கணும். எந்த ஒரு வேகத்துக்கு இன்னைக்கு இருக்கிறது ஃபாஸ்ட் வேர்ல்டு இல்லையா? நம்ம சீக்கிரமா எழுந்திருக்கணும், சீக்கிரமா படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், கடகடான்னு எல்லா விஷயங்களும் கத்துக்கணும். பத்து வயசுக்குள்ளார நம்ம வந்துட்டு ஹிந்தி ஃபுல்லும் பாஸ் பண்ணிடணும். அடுத்தது நம்ம வந்து அடுத்த ஒரு லாங்குவேஜ் கத்துக்கணும், கம்ப்யூட்டர் கத்துக்கணும், எக்ஸசைஸுக்கு போகணும். நம்ம எல்லா இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்டும் சரி, நமக்கு ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க, ஹைப்பர் ஆக்டிவா இருக்காங்க. சோ அவங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ், டைம் டியூரேஷன் இது எல்லாம் ஃபாஸ்டா போயிட்டே இருக்கு இல்லையா? அது போலதான் ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல ப்ராடக்ட் எனக்கு குறிப்பிட்ட காலத்துல பத்து நாள்ல நூறு கிலோ நம்ம என்ன பண்றோம், மேனுஃபேக்சரிங் பண்றோம். ஏதோ ஒரு பொருள் பத்து நாள்ல நூறு கிலோ மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியது டென் டேஸ். இதே டென் டேஸ்ல நமக்கு வந்து இப்போ பிப்டி கேஜி தான் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படின்னு சொன்னா எதை ப்ரிஃபர் பண்ணுவோம்? எஸ், எனக்கு நிறைய வேணும்பா, குறுகிய காலத்துல நிறைய விளை விளை பொருள் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கணும். சோ ப்ராடக்ட் கிடைச்சதுன்னா தான் எனக்கு அதுல ப்ராஃபிட் கிடைக்கும் இல்லைங்களா? பத்து பேர் சேர்ந்து ஒரு பில்டிங்க பத்து நாள்ல கட்டுறாங்க, இதுவே நமக்கு வந்துட்டு நூறு பேர் சேர்ந்து ரெண்டு நாள்லயே கட்டிடுறாங்க. சோ அந்த டைம் டியூரேஷனை பொறுத்து நம்ம என்ன பண்ணுவோம், கால்குலேட் பண்ணுவோம். சோ டைமும் அதனுடைய எந்த அளவுக்கு ப்ராடக்ட் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம நேரத்தை பாக்குறோம், அதே போல விளைபொருள் எப்படி கிடைக்குது. சோ இதன் அடிப்படையில தான் ரேட் ஆஃப் ரியாக்ஷன் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், டிசைட் பண்றோம். ஒரு வேதி வினையினுடைய வேகம் ஓரலகு நேரத்துல வினைபடு பொருள் அல்லது வினை விளை பொருளினுடைய செறிவில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது தான் இந்த ரேட் ஆஃப் ரியாக்ஷன் அப்படிங்கிறது, வினையினுடைய வேகம் சொல்லுவோம். சோ அப்போ வேகம் அப்படிங்கிறத நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும்? S, D A.
சோ டிஏ அப்படின்னா என்னது? டிங்கிறது ஏங்கிறது கான்சன்ட்ரேஷன், செறிவுன்னு சொன்னோம் இல்லையா, அதை இங்கிலீஷ்ல கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம். So and then D T time. So அந்த டைம் டியூரேஷன், டைம் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணணும். By D A by D T equal to plus எதோட D B by D T. So பியினுடைய செறிவு பை அதனுடைய நேரம், எவ்வளவு நேரம். சோ ஏ அப்படிங்கறத நம்ம என்ன சொல்றோம்? கான்சன்ட்ரேஷன், அந்த பொருளினுடைய செறிவை. அடுத்தது டி அப்படிங்கிறது டைம், காலத்தை குறிப்பது, நேரத்தை குறிக்கின்றது. பிங்கிறது பியினுடைய கான்சன்ட்ரேஷன், ஏங்கிறது ஏனுடைய கான்சன்ட்ரேஷன். சோ நேரத்தை பொறுத்து அதனுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் அப்படிங்கிறது நமக்கு குறையும். சரிங்களா? சோ இதுதான் வினையை பத்திய நம்ம ஜென்ரலா ஒரு வேதி வேதி வினையினுடைய வேகம் என்பது எதை பொறுத்து நம்ம பண்றோம்? வினை படுபொருளோ அல்லது வினை விளை பொருளோ அதனுடைய செறிவில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதுவே நம்ம என்ன சொல்றோம்? Rate of chemical reaction. So செறிவில் ஏற்படும் மாற்றம்னா அந்த கான்சன்ட்ரேஷன்ல வரக்கூடிய சேஞ்சஸ். ஓகேயா? சோ இப்போ இதுல நமக்கு பாசிட்டிவா அல்லது நெகட்டிவா என்ன அப்படிங்கிறத நம்ம அதனுடைய கான்சன்ட்ரேஷனை பொறுத்து என்ன பண்ணணும், மாத்திக்கலாம். சோ இது ஏன் அதனுடைய வேகத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தேவை? Yes, large number of product we need because of population. அந்த நாள்ல நமக்கு ஒரு வருஷத்துல ஒரே ஒரு போகம் தான் நெல் விளைவிச்சாங்க. ஆனா இப்பெல்லாம் மூணு போகம் நாலு போகம், three times or four times நம்ம என்ன பண்றாங்க, அந்த மாதிரி வேகமாக வளரக்கூடிய நெல் வகைகள். நெல்லு மட்டுமே பத்தல, அதனாலதான் என்ன பண்றோம், சப்பாத்தி. இன்னைக்கு சப்பாத்தியும் தாண்டி என்ன பண்றோம், இன்னும் நிறைய பொருள்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நமக்கு பரோட்டா, மேகி அப்படின்னு நம்மளுடைய பொருளை தாண்டி வேற ஏதேதோ உணவுப் பொருளை தேடி நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னு கேட்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை. பாரதியார் அன்னைக்கு பாடினது முப்பது கோடி முகமுடையாள். ஆனா இன்னைக்கு பாருங்க நூறு நூத்தி இருபது கோடியை தாண்டி நம்மளுடைய இந்தியாவினுடைய மக்கள் தொகை. அதற்கு தகுந்த மாதிரி உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே தேவை. அப்போ மேனுஃபேக்சரிங்கிறது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும். சோ அதனாலதான் விவசாய நிலங்களை அழித்து நமக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா மாத்திட்டு இருக்காங்க. அது போல காம்ப்ளெக்சஸ், நம்ம இருப்பிடம், வீடு கட்டுறது எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. எதனால?
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம மேனுஃபேக்சரிங்கும் அதிகப்படுத்துறோம் பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி. சோ வினையினுடைய வேகத்திற்கு நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னா அதிகமான நமக்கு பொருள் என்பது தேவை. ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது what are the factors influence the rate of reaction. என்னென்ன காரணிகள் நமக்கு வந்து ஃபேக்டர்ஸ் இத டிசைட் பண்றாங்க, ரேட் ஆஃப் ரியாக்ஷனை நமக்கு நிர்ணயிக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் யார் யாரு. சோ எதெல்லாம் நமக்கு ரேட் ஆஃப் ரியாக்ஷனை மாற்றக்கூடிய விஷயங்கள், அந்த பொருளினுடைய நம்ம நேச்சர் ஆஃப் ரியாக்டன்ஸ், நம்ம ரியாக்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, அதனுடைய தன்மை, பொருளினுடைய தன்மை என்பது எளிதாக நம்ம இது எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, we want to prepare juice. இப்போ ஜூஸ் மேக் பண்றோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுவோம்? ஆக்சுவலா சால்ட் அண்ட் சுகர் ரெண்டுமே ஆட் பண்றோம் இல்லைங்களா? இப்ப சால்ட் மேக்சிமம் பார்த்தா இப்ப டயபெட்டிக்ஸ்னா சால்ட் போட்ட ஜூஸ்மாங்க. அப்ப லெமன் பிளஸ் சால்ட், இதையே நம்ம பவுடர் சால்ட்டா எடுத்துக்கிறோமா அல்லது கியூபிக்கல் சால்ட்டா எடுத்துக்கிறோமா? கல்லுப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அப்ப கல்லுப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ரொம்ப பெருசா இருக்கும். அதே சால்ட் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? ரொம்ப பவுடர்டா இருக்கும். எதை ஈஸியா டிசால்வ் ஆகும்? பவுடர். சோ அதனுடைய நேச்சர் இல்லையா, அந்த நேச்சரை பொறுத்து தான் அந்த நம்ம அந்த ரேட் ஆஃப் ரியாக்ஷன் எது வேகமா டக்குன்னு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும்னா அதுக்கு ரொம்ப ஈஸியா நம்ம பவுடர் சால்ட் எடுத்து மேக் பண்ணி பண்ணலாம். இதுலயே ஜாக்ரி ஜாக்ரி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதுவும் பவுடராகவும் இருக்கு, ஆர் அதர்வைஸ் நமக்கு ஹார்டனாவும் இருக்கு இல்லையா? வெல்லம் அப்படிங்கிறது பெரிய பெரிய சைஸ்லயும் இருக்கும், பவுடராகவும் இருக்கும் இல்லையா? சோ அப்ப அதை நம்ம ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா ஜாக்ரியில இந்த எது நமக்கு ஈஸியா டிசால்வ் ஆகும்? பவுடர். சோ நமக்கு டைம் டியூரேஷன் ரொம்ப குயிக்கா நடக்கணும், ப்ராடக்ட் ஈஸியா வரணும் அப்படின்னு சொன்னா அந்த ரியாக்டன்ஸ் உடைய நேச்சர், பொருளினுடைய தன்மையை பொறுத்து அந்த வினையினுடைய வேகம் என்பது நம்ம நிர்ணயிக்கிறோம். சோடியம் பிளஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நமக்கு ரியாக்ட் ஆகுது, அண்ட் then acetic acid. ஒவ்வொரு பொருள் ஒரு ஒரு தன்மையோட நமக்கு ரியாக்ட் ஆகும். சோடியம் ஹெச்சிஎல் ஓட என்ன பண்ணும்? ரொம்ப வேகமாக ரியாக்ட் பண்ணக்கூடியது. அந்த ரியாக்ஷன் என்பது ஃபாஸ்டா நடக்கும் இல்லையா? இப்போ விறகடுப்புல சமைக்கிறதுக்கும் இண்டக்ஷன் ஸ்டவ்ல சமைக்கிறதுக்கும் நமக்கு கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? ஸ்லோ ப்ராசஸ், கெரோசின் ஸ்டவ்னாலும் ஸ்லோ ப்ராசஸ்.
Because அந்த பொருளினுடைய அந்த எரிபொருளினுடைய தன்மையை பொறுத்து நமக்கு வினையினுடைய வேகம். இதே சோடியம் நம்ம அசிட்டிக் ஆசிடோட C H three C O O H ஓட ரியாக்ட் பண்ணும்பொழுது அந்த ரியாக்ஷனினுடைய ரேட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவா இருக்கும். So because that nature of that acids H C L is react with sodium in fast manner. வேகமாக வினை புரியும் பொழுது அந்த வினையினுடைய வேகம் என்பது நமக்கு மாறுபடும். இதுதான் நேச்சர். தன்மை என்பது எந்த பொருள் வினைப்படு பொருளினுடைய நேச்சரை பொறுத்து அதனுடைய வேகம் என்பது நம்ம என்ன பண்றோம், டிசைட் பண்றோம். Next one is concentration. Concentration அப்படின்னு சொல்றது என்னது? நம்ம செறிவு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? செறிவு அப்படின்னா என்ன? நம்ம எந்த பொருளினை பற்றி நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த ரியாக்டன்ஸ்னுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் எப்படி இருக்கும்? Concentration of the reactants, concentration of reactant, அந்த ரியாக்டன்ட் நமக்கு கான்சன்ட்ரேஷன் எந்த லெவல்ல இருக்கு? வினைப்படுபொருளினுடைய செறிவு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னா அந்த பொருள் ப்ராடக்ட் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகும்? ரொம்ப வேகமாக இருக்கும். Concentration, so concentration of reactant means the reactant நம்ம சாரி ப்ராடக்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? நமக்கு அதிகமாக இருக்கும். அதே போல ஃபாஸ்ட் மேனர்ல வேகமாக அந்த ரியாக்ஷனும் நமக்கு நடக்கும். அதனுடைய அளவு செறிவு அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இந்த கான்சென்ட்ரேஷன் லெவல் அப்படிங்கிறது மெக்னீசியம் இல்லையா? சோ துத்தநாக துகள் எடுத்துக்கிறோம். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை விட என்ன ஆகும்? ரொம்ப வேகமாக அதனுடைய செறிவு மாற்றம் என்பது அதிகமாக இருக்கும். அந்த துகளினுடைய கன அளவு எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு ஃபாஸ்டா இருக்கும். And then next one is, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், டெம்பரேச்சர். எஸ், வெப்பநிலை மாற்றம். வெப்பநிலை எப்படி இருக்கணும்? ஹையரா இருக்கணும். வெப்பநிலை ஹையரா இருந்ததுன்னா rate of reaction also higher, வினையினுடைய வேகம் என்பது அதிகமாக இருக்கும். ஸ்லோ ப்ராசஸ், டெம்பரேச்சர் ஸ்லோவா இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஆகும்? அந்த ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவா நடக்கும். இதுவே ஃபாஸ்டா நம்ம வைக்கிறோம், அந்த இடத்துல வெப்பநிலையை அதிகப்படுத்தும் பொழுது அந்த அங்க இருக்கக்கூடிய வினையினுடைய வேகம் என்பது நமக்கு அதிகமாக இருக்கும். சோ இதற்குண்டானது நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம நட எல்லா விஷயங்களையுமே ஒரு பெரிய கிளன்ல நம்ம எப்படி டெம்பரேச்சர் ரேஸ் பண்றோம், அதே போலதான் வீட்டுல நம்ம cooking purpose day to day practical லைஃப்ல தான் நம்ம நிறைய எக்ஸாம்பிளே இதுக்கு எடுத்துக்கலாம். Because we are seeing in our day to day life எல்லா விஷயத்துலயுமே.
இப்போ இதே நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், அதோடைய வேகத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னா ஆக்சிலேட்டர் வேகமா கொடுக்கணும். பெட்ரோல் அதிகமா வேகமா கொடுத்தோம்னா வேகமா வண்டி போயிட்டே இருக்கும். இதே ஸ்லோவா போறேன், இருபது நம்ம கிலோமீட்டர் வேகத்துல போறேன் அப்படின்னு சொன்னா நம்மளால அந்த எந்த ஒரு பாயிண்ட ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னா ஸ்லோவா தான் ரீச் ஆகும் இல்லையா? சோ அது போல temperature is one of the important part to involve the rate of reaction. And then another one is pressure, அழுத்தம், அழுத்த மாறுபாடு. சோ நமக்கு கேஸ் இல்லையா, த்ரீ ஸ்டேட்ஸ் ஆஃப் மேட்டர்ல நமக்கு சாலிட், லிக்விட், கேஸ் இருக்கு இல்லையா? அப்ப வாயு நிலையில இருக்கக்கூடிய அந்த ரியாக்டன்ஸ் எல்லாமே பிரஷர் அதிகமாச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஆகும்? அந்த வேக நம்ம வினையினுடைய வேகம் என்பது கண்டிப்பாக இருக்கும். ரியாக்டன்ஸ் வினை படுபொருளாகப்பட்டது வாயு நிலையில் இருந்தால் பிரஷர் நம்ம அங்க அதிகப்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா ரேட் ஆஃப் ரியாக்ஷன் ஆல்சோ அதிகமாகும். ஸோ ரேட் ஆஃப் ரியாக்ஷன் வினையினுடைய வேகம் அதிகரிக்க வேண்டும். என்னது? ரியாக்டன்ஸ் கேஷியஸ் நேச்சர்ல இருக்கும் பொழுது பிரஷரை இன்க்ரீஸ் பண்ணினோம்னு சொன்னா அந்த வினைபடுபொருள் தயாரிப்பது அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகும்? அதிகமாகும். சோ ரூம் டெம்பரேச்சர்ல நம்ம வந்துட்டு ஒரு பொருளை வைக்கிறது, பழமோ காய்கறியோ பழங்களோ ஏதோ ஒண்ணு, நம்ம இல்ல குக்கிங் மெட்டீரியல்ஸ் அல்லது மில்க் ப்ராடக்ட்ஸ், இதையெல்லாம் வச்சா ரொம்ப குயிக்கா என்ன ஆகும், நமக்கு கெட்டு போயிடும். ஆனா இதே ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது ரூம் டெம்பரேச்சரை விட ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த பொருள் எல்லாமே நமக்கு கெட்டு போகக்கூடிய வேகம் என்பதும் நமக்கு குறைவாக இருக்கும். And last one is catalyst. So it is also one of the important part. வினை ஊக்கி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ வினை ஊக்கி நமக்கு வந்துட்டு நம்மளுடைய எனர்ஜி சொல்றோம் இல்லையா? சாதாரணமா நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஹாப்பியா இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த அந்த நேரத்துல என்ன ஆகும், நம்ம வேகமா எல்லா வேலையிலும் செய்வோம். நம்மளுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா. ஆர் அதர்வைஸ் என்ன சொல்லுவோம், ஒரு சில நாள் நம்மளால எனர்ஜெட்டிக்காவே இல்லை அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நம்மளுடைய வேலைகள் என்பது எல்லாமே என்ன ஆகும், ரொம்ப ஸ்லோவா நடக்கும். சோ நம்மளுடைய அந்த எண்ண மாறுபாடு அது போலதான் இந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன்ல இந்த கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறது என்ன ஆகாது, டைரக்டா அதில் ஈடுபடாது. நேரடியாக நமக்கு அந்த வினையை என்ன பண்ணாது, அஃபெக்ட் பண்ணாது. ஆனா அந்த வினையினுடைய வேகத்தை மட்டும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக செயல்படுவதுதான் கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறது. கேட்டலிஸ்டினுடைய சரியான ஒரு டெபினேஷன்னா it is a substance which increases the reaction rate without being consume the reaction. So அது என்ன ஆகாது, ரியாக்ஷன்ல நேரடியாக ஈடுபடவே ஈடுபடாது. அது நீ எவ்வளவுதான் சேர்த்தாலுமே அந்த வினை படுபொருளோடையோ வினை விளை பொருளுக்கோ எந்த ஒரு மாற்றத்தையும் உருவாக்காது. But rate of reaction only increase when we want to add catalyst in that place. எந்த ஒரு வினையிலையும் நம்ம கேட்டலிஸ்டை நம்ம அந்த இடத்துல ஆட் பண்றோம்னு சொன்னா அந்த வினையினுடைய வேகமாகப்பட்டது நமக்கு அதிகரிக்கும். அந்த இடத்துல நமக்கு ஃபாஸ்டா நடக்கணும், எனக்கு ப்ராடக்ட் அதிகமா கிடைக்கணும், இந்த வினை வேகமாக நிகழ வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும்? கேட்டலிஸ்ட் எடுத்துக்கலாம். And next one is surface of the area. So surface அப்படிங்கிறதும் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் திங் நம்ம என்ன பார்த்தோம்? நேச்சர் பார்த்தோம். வினை படுபொருளினுடைய தன்மை எவ்வாறு இருக்கு, லிக்விடா இருக்கா சாலிடா இருக்கான்னு பார்த்தோம். அதே போல சர்ஃபேஸ் நம்ம sugar cube or salt cube அல்லது பவுடர் சால்ட், இந்த வேரியேஷன் இருக்கு இல்லையா, அந்த வினைப்படு பொருளினுடைய பரப்பளவை பொறுத்து அந்த வினையினுடைய வேகம், கரை பொருளினுடைய தன்மையா இல்ல என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு மாறுபடும். கட்டியா நம்ம இருக்கக்கூடிய கால்சியம் கார்பனேட்டை விட பவுடர்டு கால்சியம் கார்பனேட் ஹைட்ரோகுளோரிக்கோட ரொம்ப ஈஸியா ரியாக்ட் ஆகும். நம்ம அந்த டெஸ்ட் டியூப்ல எப்படி எடுத்துக்கிறோமோ, இப்போ ஒரு டெஸ்ட் டியூப்ல நம்ம கால்சியம் கார்பனேட் அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம், எதோட ரியாக்ட் பண்ணுது? ஹெச்சிஎலோட ரியாக்ட் பண்ணுது. பவுடர்ட் அப்படின்னு சொன்னா ஈஸியா ரியாக்ட் பண்ணி நமக்கு ப்ராடக்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இதுவே ஹார்டா இருக்கக்கூடியது கியூபிக்கல் ஸ்ட்ரக்சர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரம் என்ன பண்ணாது, ரியாக்ட் பண்ணாது, ஸ்லோவா அந்த இடத்துல ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்கும். சோ வினையினுடைய வேகத்தை நமக்கு பாதிக்கக்கூடிய காரணிகள்னா அந்த வினை படுபொருளினுடைய தன்மை, வெப்பநிலை, வினையூக்கி, அழுத்தம், அந்த பொருளினுடைய பரப்பளவு, இவை எல்லாம் தான் நமக்கு என்ன பண்ணுது, அந்த வினையினுடைய வேகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு காரணிகள். Okay, so now I'm going to explain this concept with the help of this simulation. Yes, rate of reaction அப்படிங்கிறது நமக்கு பாருங்க, எதெல்லாம் சொன்னோம்? Temperature, concentration, surface area, catalyst. Higher temperature increases particle speed and collision energy. So temperature அதிகமாகும் பொழுது அந்த உள்ள இருக்கக்கூடிய துகள்களாகப்பட்டது ஒன்றோடொன்று மோதி வேகமா அந்த ரியாக்ஷன் நடக்கும். Higher concentration means more particles and more collision. Concentration level பாருங்க, நம்ம அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும்? அதிகமான அந்த பார்ட்டிகல்ஸ் அதுல கொலிஷன்ஸ், அந்த வினையை நடைபெற தூண்டுகின்றது. Surface smaller particles, higher surface area have more export reactive sites and catalyst lower activation energy, doubling the reaction rate.
ஆனா அது குறைவான ஒரு இது. கேட்டலிஸ்ட்ங்கிறது அதுல ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது, அந்த ரியாக்ஷன்ல ஈடுபடாது, அதனுடைய எனர்ஜி குறைவா இருக்கும். ஆனா நமக்கு reaction of the rate is increased when we want to add that. So I'm now I'm going to change these concept. இப்போ இந்த இடத்துல டெம்பரேச்சர் நமக்கு ஐம்பத்தி எட்டு. நான் இந்த ரியாக்ஷனை இப்ப ஸ்டார்ட் பண்றேன். நார்மலா எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு துகள்கள் இணைந்து வினைப்படு பொருள் இணைந்து நமக்கு வினை விளை பொருளை கொடுக்கின்றது. சரிங்களா? சோ இப்ப வினை விளை பொருளை ஒவ்வொன்றும் எப்படி எல்லாம் இந்த இடத்துல கொடுக்குது. நான் இப்ப இந்த இடத்துல ஒவ்வொன்னையும் சேஞ்ச் பண்ண போறேன். See here, yes, I want to change the temperature level. Yes, higher temperature. See, வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது இந்த மூவ்மெண்ட்ஸ் என்ன ஆகுது நமக்கு? கண்டிப்பாக அதிகரிக்கும். Seventy three degree centigrade. So அப்ப அந்த இடத்துல வேகமா நடக்கும். இதே டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி, எஸ், அப்ப பாருங்க ரொம்ப ஸ்லோவா நகருது ஒன்னொன்னு. ஏன்னா டெம்பரேச்சர் குறைவா இருக்கு. அப்போ rate of reaction, that energy level also decreased. And then concentration level, I want to change the concentration level. Concentration அப்படிங்கிறது என்ன இருக்கு நமக்கு? ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிறத நம்ம டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். சோ டிக்ரீஸ் பண்ணும்போது பாருங்க, அதனுடைய செறிவை மாற்றும் பொழுது அந்த வினைப்படு பொருளுடைய செறிவு மாறுபட்டா அந்த வேகம் என்பது பாருங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கு. So I want to increase the concentration level. So concentration level அதிகமாச்சுன்னா பாருங்க நிறைய வேகமும். நமக்கு தேவை வேகமா நடக்கணும், ப்ராடக்ட் நிறைய கிடைக்கணும். இதுதான் நம்முடைய என்னது தேவை. அப்ப எதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்? சர்ஃபேஸ் ஏரியா. சர்ஃபேஸ் ஏரியா இப்ப நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். Now I'm going to show this. Surface area increase ஆச்சு, பெரிய பாத்திரத்துல சமைக்கிறோம் அல்லது எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருளினுடைய அளவு அந்த லெவல் மாறுச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? நமக்கு அதிகமான ப்ராடக்ட் ரொம்ப வேகமா கிடைக்கும். ஆனா சர்ஃபேஸ் பரப்பளவு அதிகரிக்க அதிகரிக்க சாரி குறையும் நமக்கு. அதே டிக்ரீஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா பாருங்க, yes, I decrease the area. அப்ப ஃபாஸ்டா மூவ் ஆகுது. இந்த கிரீன் கலர்ங்கிறது தான் ப்ராடக்ட். பாருங்க நிறைய ப்ராடக்ட் நமக்கு கிடைக்குது because I decrease the surface area of the reactants. Yes, now I am going to use the catalyst for the fast reaction. பாருங்க எவ்வளவு வேகமா போறாங்க பாருங்க இந்த இடத்துல. சோ இந்த வேகம் என்பது எதனால? கேட்டலிஸ்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய கேட்டலிஸ்ட் ஆக்டிவா இருக்கு. அப்ப ப்ராடக்ட் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. அந்த கேட்டலிஸ்ட்ங்கிறது என்ன பண்ணாது நமக்கு?
நேரடியாக வினையில் ஈடுபடாமல் வினையினுடைய வேகத்தை மட்டும் மாற்றக்கூடிய ஒரு விஷயம். சோ இதுதான் நம்ம பார்த்த கான்செப்ட். இன்னைக்கு பார்த்தது என்னது? ஃபர்ஸ்ட் ஒன்னு ரேட் ஆஃப் ரியாக்ஷன்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? வினையினுடைய வேதிவினுடைய வேகம், ஒவ்வொரு செயலும் எவ்வாறு நடைபெறுகிறது அப்படிங்கிறது பார்த்தோம். அதனுடைய அந்த சின்ன டெரிவேஷன் என்ன ஃபார்முலாங்கிறது பார்த்தோம். நெக்ஸ்ட் அந்த வேதி வினையின் வேகத்தை நமக்கு மாற்றக்கூடிய காரணிகள் தான் temperature, concentration, surface area, catalyst. வினை யூக்கி, பரப்பளவு, செறிவு, வெப்பநிலை, இவை எல்லாமே அந்த வேதி வினையினுடைய வேகத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள். நமக்கு ப்ராடக்ட் விளைபொருள் வேகமா கிடைக்கணும்னு சொன்னா அதற்கு தகுந்தாற் போல் நாம் மாத்தினோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே நமக்கு வேகமாக நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டர்ஸ்டாண்ட்மா? கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான் இந்த ரேட் ஆஃப் ரியாக்ஷன் அப்படிங்கிற கொஸ்டின். சோ படிங்க, ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.